பிரபல யூடியூபரான Rahul Tiky சாலை விபத்துல உயிரிழந்த செய்தி கேட்டு அவருடைய சப்ஸ்கிரைபர்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க. இணையத்துல அவருக்கு பலரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. இன்றைய காலகட்டத்துல சோசியல் மீடியா என்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. இதுல நகைச்சுவை, பாட்டு, சமையல், நடனம், கூத்து, பிராங்க்னு பலரும் அவங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டிட்டு வராங்க. அப்படி ரசிகர்கள் மனசுல பதிஞ்ச ஒரு வீடியோ கிரியேட்டர் தான் Rahul Tiky. அவருடைய நகைச்சுவை வீடியோவை பார்த்து சிரிக்காத ஆளே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வச்சிருக்காரு. இவருடைய சேனலுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. இப்படி ரசிகர்களை சிரிக்க வச்சு வந்த ராகுல் பத்து முப்பது மணி அளவுல நடந்த ஒரு சாலை விபத்துல சிக்கி உயிரிழந்திருக்காரு. இந்த செய்தி அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. ஈரோடு கவுந்தம்பாடி என்ற இடத்துல இருக்க ஒரு பாலத்துல வந்துட்டு இருந்தப்ப விபத்துல சிக்கி உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது. இணையத்துல அவர் விபத்துல சிக்கிய ஒரு போட்டோவும் ட்ரெண்ட் ஆக்கப்பட்டு வருது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் இணையத்துல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம பலரும் எங்களை சிரிக்க வச்சு அழக பார்த்த உங்களுக்கா இந்த நிலைமனோ, சிரிக்க வச்சது போதும்னு கடவுள் உன்னைய வர சொல்லிட்டாரானோ இரங்கல் பதிவு வெளியிட்டுட்டு வராங்க. அண்மையில Rahul Tiky YouTube channel ஒண்ணுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல நான் பாலிடெக்னிக் படிக்கிறப்ப அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சுட்டாரு. இதனால என்னால படிப்பை தொடர முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறமா செருப்பு கடையில வேலை பார்த்தேன், சாக்கடையை சுத்தம் செய்யற வேலையை பார்த்தேன்னு பல வேலைகளை செஞ்சிருக்கணும். என்னுடைய கனவே அம்மாவை சந்தோஷமா பார்த்துக்கணும், என்னுடைய கனவே குடிசையா இருந்தாலும் அது சொந்த வீடா இருக்கணும்னு அவர் பேசியிருக்காரு. இப்ப அவர் உயிரிழந்திருக்க நிலையில இந்த வீடியோ இணையத்துல ட்ரெண்ட் ஆக்கப்பட்டு வருது. இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.